ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிமை மிகுந்த நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் ஆன்ம விசார உபதேசங்களில் சென்ற வீடியோவில் டி.கே. சுந்தரேசையர், சாது அருணாசலா எனும் சாட்விக், சூரி நாகம்மா மேலும் பல பக்தர்கள் தொடுத்த கேள்விகளுக்கு பகவான் அற்புதமாக விடை பகர்ந்ததைக் கண்டு பயனுற்றோம். தேவலோகத்தை அடைய விரும்பும் சுந்தரேச ஐயரை பார்த்து பகவான், தேவலோகத்தில் இருந்து கொண்டே அதை வேறு எங்கோ தேடுகிறாயே, உன்னுள் உள்ள தெய்வீகத்தில் உன்னை ஸ்திரமாக ஸ்தாபித்து கொண்டால் அதுவே தேவலோகம் என்பதை அறிந்து கொள்வாய். அதை உணர்ந்தோன் பூரணன், முழுமையானவன், அனைத்து பிரபஞ்சங்களையும் கடந்தவனும் ஆவான். நீ தேவலோகத்தில் இருந்து கொண்டே தேவலோகத்தை தேடுவது கங்கையில் கழுத்தளவு ஆழத்தில் இருந்து கொண்டே தாகம் தாகம் என்று தவித்து நீரை தேடுபவனை போன்றிருக்கிறாயே என்று கூறி அவர் சந்தேகத்தை தீர்த்ததும், மேலும் விஜயநகர ராணி மற்றும் பன்னாலால் ICS சாந்தி அடைவது எப்படி என்று கேட்டதற்கு, சாந்தி நம் இயற்கை நிலை, நம் ஸ்வரூபமே சாந்திதான். ஆனால் நம் அறியாமையால் அதை வெளியே தேடி சலிப்படைகிறோம். அதை விடுத்து மனதை வெளி விஷயங்களிலிருந்து இழுத்து உள்முகமாக திருப்பிய உடனேயே சாந்தி அடைந்து சந்தோஷம் பெறலாம் என்று கூறி நாம் மனசாந்தி அடையும் மார்க்கத்தையும் காட்டியுள்ளார். இதைவிட தெளிவாக எளிமையாக எடுத்துரைக்க வேறு யாரால் முடியும்? நாமும் முயற்சித்து சாந்தி பெறுவோம். இந்த வீடியோவிலும் மற்ற பக்தர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பகவான் அளித்த பொருத்தமான விடைகளைத்தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். கேட்டதும் கிடைத்ததும் சென்ற வீடியோவின் தொடர்ச்சி. கிருஷ்ண ஜீவ் ரஜினி என்ற பக்தர் பகவானிடம் கேட்ட கேள்வியும் பகவான் அதற்கு அளித்த பதிலும் இது. ஜீவ் ரஜினி, ஆன்மானுபூதிக்கான அருகதை பெறுவதற்கு சாதகன் நற்பண்புகள் அல்லது தெய்வீகத்தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டிய அவசியத்தை தர்ம சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றனவே. பகவான், மோன ஞான நிலையிலே அனைத்து நற்குணங்களும் தெய்வீக இயல்புகளும் அடங்கியவை. தீங்குகள் அல்லது அசுர குணங்களோ அஞ்ஞானத்தின் உள்ளடக்கம். ஞானம் உதிக்கையில் அஞ்ஞானம் விலகுகிறது. தெய்வீக குணங்கள் தாமாகவே வந்தடைகின்றன. ஞானி ஒருவரால் பொய் பேச இயலாது. தீமை ஏதும் இழைக்க மாட்டாதவர். மோட்ச நிலைக்கு தம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்று நீதி நூல்கள் விதிப்பது வாஸ்தவம்தான். ஆயினும் ஞான விசார மார்க்கத்தை பின்பற்றுபவர் தெய்வீக குணங்களை பெறுவதற்கு அவரது ஆன்ம விசார சாதனை ஒன்றே போதுமானது, வேறேதும் வேண்டாம்.
ஒரு சமயம் முஸ்லிம் அன்பர் ஒருவர் வாதாட வந்தார். ஆயினும் வந்தவர் நேர்மை எண்ணம் கொண்டவராக இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் பகவான் அவரது வினாக்களுக்கு பொறுமையுடன் விடையளித்தார். முஸ்லிம் அன்பர்: ஆண்டவனுக்கு உருவம் உண்டா? பகவான்: உருவம் உண்டு என்று சொல்வது யார்? முஸ்லிம் அன்பர்: கடவுள் வடிவமற்றவர் என்றால் கற்சிலையில் வடித்து வழிபடுவது தவறுதானே? பகவான்: கடவுளை விட்டுவிடுவோம், முதலில் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரு வடிவம் இருக்கிறதா என்று. முஸ்லிம் அன்பர்: சந்தேகம் என்ன? எனக்கு உருவம் இருக்கிறது. நீங்கள் என் உருவத்தை பார்க்கிறீர்கள். ஆனால் உருவமுள்ள நான் கடவுள் இல்லையே. பகவான்: அப்படியென்றால் நன்றாக உடையணிந்த இந்த எலும்பும் சதையும் இரத்த பிண்டமுமான பூத உடல்தான் நீங்களா? முஸ்லிம் அன்பர்: ஆமாம், அது அப்படித்தானே. இந்த உடல் வடிவத்திலே தான் நான் என் இருப்பை உணர்கிறேன். பகவான்: ஆகவே இந்த உடல்தான் நீங்கள் என்கிறீர்கள். ஏனென்றால் உங்கள் உடலை நீங்கள் உணர்கிறீர்கள். ஆனாலும் நிச்சயம் நீங்கள் இந்த உடல்தானா? ஆழ்ந்த உறக்கத்தின் போது உடல் இருப்பதை உணர்வதில்லையே. அப்போது இருப்பது நீங்களாக இருக்க முடியுமா? முஸ்லிம் அன்பர்: ஆமாம், நானேதான். நன்றாக தூங்கும் போதும் நான் இதே உடல் வடிவிலே தான் இருக்கிறேன். ஏனெனில் தூங்கப் போவதற்கு முன்பாகவும் உடல் இருப்பதை உணர்கிறேன். விழித்து எழுந்ததும் தூங்குவதற்கு முன் எப்படி இருந்தேனோ அப்படியே இருக்கிறேன் என்று கண்கூடாக தெரிகிறது. பகவான்: அப்புறம் சாவு நேரும்போது? முஸ்லிம் அன்பர்: அது வந்து நான் இறந்து போய்விட்டதாக ஆகிறது. உடலை புதைத்து விடுவார்கள். பகவான்: ஆனால் உடல்தான் நீங்கள் என்று சொன்னீர்களே. உடலை புதைப்பதற்காக தூக்கிச் செல்லும் போது அந்த உடல் ஏன் எதிர்த்து மறுத்து எழுந்து உட்கார்ந்து, இல்லை இல்லை, என்னை கொண்டு போகாதீர்கள், இந்த உடல் எனது உடைமை, நான் உடுத்தியுள்ள உடைகள் என்னுடையவை, என் குடும்பம், குழந்தைகள் எல்லாமே என்னுடையது, நான் யாவற்றுடனும் இருக்க வேண்டும் என்றெல்லாம் கூச்சலிடுவதில்லை? முஸ்லிம் அன்பர்: இந்த உடலில் குடியிருக்கும் உயிர் நான், உடல் நான் அல்ல. பகவான்: சற்று நேரம் வரை இந்த உடல்தான் நீங்கள், உங்களுக்கு வடிவம் இருக்கிறது என்று தீவிரமாக நம்பினீர்கள். அந்த அடிப்படை அஞ்ஞானமே எல்லா குழப்பங்களுக்கும் மூல காரணம். அந்த அறியாமையை உதறித் தள்ளும் வரை, நீங்கள் உங்களது வடிவற்ற தன்மையை அறிந்து கொள்ளும் வரை, கடவுளை பற்றிய எந்த சர்ச்சையும், கடவுளுக்கு வடிவம் உண்டா இல்லையா, வடிவமற்ற ஆண்டவனை விக்கிரக ரூபத்தில் ஆராதிப்பது சரியா என்பன போன்றவை வெறும் விதண்டாவாதமே. ஒருவன் வடிவமற்ற ஆன்மாவை காணும் வரை வடிவமற்ற ஆண்டவனை மெய்யாக வழிபட மாட்டாது. பகவானை தமது தாயாகவும் தந்தையாகவும் பாவித்து அவரது அன்பையும் அரவணைப்பையும் வேண்டி ஒரு குழந்தையைப் போல அவரை அணுகுவதையே தமக்கு உகந்த வழியாக பின்பற்றி வாழ்ந்த ரமணசை தேவராஜ முதலியார் பகவானோடு நிகழ்த்திய சில உரையாடல்கள் வருமாறு. முதலியார்: ஒருவனுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கும் மிக முக்கியமான சம்பவங்கள், அதாவது அவன் பிறக்கும் நாடு, குடிமை, அவன் குடும்பம், விவாகம், தொழில், இறப்பு முதலியவை முன்வினை பயனால் முன்னரே தீர்மானிக்கப்பட்டு விடுகின்றன என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அவன் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் மிகச்சிறிய சம்பவங்கள் உள்ளிட்ட அனைத்துமே முன்னரே தீர்மானிக்கப்பட்டு விட்டனவா? உதாரணமாக, நான் இப்பொழுது என் கையில் இருக்கும் விசிறியை தரையில் வைக்கிறேன். இப்படி இன்ன நாள் இன்ன நேரத்தில் நான் விசிறியை இவ்விதத்தில் நகர்த்தி கீழே வைப்பேன் என்பது முன்னரே தீர்மானிக்கப்பட்டு விட்டதா? பகவான், நிச்சயமாக. இந்த உடல் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன அனுபவங்களை பெற வேண்டும் என்பவை அனைத்தும் இந்த உடல் தோன்றிய உடனேயே தீர்மானிக்கப்பட்டு விட்டன. முதலியார், அப்படியானால் மனிதனின் சுதந்திரமும் அவன் செயல்களுக்கு ஏற்க வேண்டிய பொறுப்பும் என்ன ஆகும்? பகவான், முயற்சி செய்து அதன் பயனாய் ஞானம் பெறுவதற்கு மட்டுமே மனிதனுக்கு சுதந்திரம் உண்டு. இவ்வாறு ஞானம் பெறுவதால் தேகாத்ம புத்தி ஒழியும். உடலானது அதற்கு பிராரப்தத்தால் விதிக்கப்பட்ட அனுபவங்களை அடைந்தே தீரும். அவற்றை தவிர்ப்பது இயலாது. எனவே ஒருவன் தன்னை உடலாக கருதி கொண்டு அதன் செயல்களால் விளையும் பலன்களில் பற்றுள்ளவனாக இருக்கலாம், அல்லது உடலை நான் என்று பற்றாமல் அதன் செயல்களுக்கு சாட்சி மாத்திரமாக இருக்கலாம். முதலியார், மதியினால் விதியை வெல்ல முடியுமா? பகவான், விதிக்கும் மதிக்கும் ஆதாரமான அகந்தையின் மூலத்தை அறியாதவர்கள்தாம் விதி வலிதா மதி வலிதா எனும் வாதத்தில் ஈடுபடுவர். அகந்தையின் மூலத்தை அறிந்தோர் இத்தகைய விவாதங்களை ஒழித்திருப்பர். விதியும் மதியும் யாருக்கு? அதை தெரிந்து கொண்டால் இக்கேள்வி எழாது. முதலியார், மக்கள் எல்லோரும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நல்ல நிலையில் வாழ வேண்டும் என்ற லட்சியத்தை அடைவதற்கு சோசியலிஸ்டோ கம்யூனிஸ்டோ வேறு எவ்வகையினரான லட்சிய நோக்குடைய சீர்திருத்தவாதியோ செய்யும் முயற்சிகளை பற்றி பகவானின் கருத்து யாதோ? பகவான், சந்தோஷம், செல்வம், அறிவு, ஆரோக்கியம் முதலியவற்றை ஒருவருக்கொருவர் ஏற்றத்தாழ்வின்றி எல்லோரும் ஒரே அளவில் இதுவரையில் பெற்றதும் இல்லை, இனியும் பெறப்போவதில்லை. உண்மையில் இச்சொற்களுக்கு எதிர்ச்சொற்கள் இல்லையாயின் இவற்றுக்கு பொருளே இல்லை. ஆனால் உன்னைவிட சந்தோஷம் குறைந்தவனையோ துக்கம் மிகுந்தவனையோ நீ காண நேர்ந்தால் அவனுடைய நிலையைக் கண்டு இரங்காமலும் உன்னால் இயன்ற உதவியை செய்து அவன் துன்பத்தை குறைக்காமலும் வாழா இருக்கலாம் என்ற முடிவுக்கு வரக்கூடாது. மாறாக எல்லோரையும் நேசித்து எல்லோருக்கும் உதவ வேண்டும். அவ்வாறு செய்வதால் தான் உனக்கு நீயே உதவி கொள்ள இயலும். பலனில் பற்றின்றியும் நான் இதை செய்கிறேன் எனும் அகங்கார உணர்வின்றியும் கடவுள்தான் என் மூலமாக இது செய்விக்கிறார், அவரே கர்த்தர், நான் கருவி மாத்திரமே எனும் மனப்பாங்குடனும் சக மனிதர்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் ஏற்படும் துன்பத்தை குறைக்க நீ செய்யும் முயற்சி வெற்றி பெறினும் பெறாவிடினும் அம்முயற்சியால் நீ உன் ஆன்மீக பாதையில் முன்னேறுகிறாய். முதலியார், ஞான பக்தி மார்க்கங்களுடைய ஏற்றத்தாழ்வுகளை பற்றி விளக்க வேண்டும். பகவான், எந்த வழியில் சாதனையை ஆரம்பித்தாலும் இறுதியில் அது ஞானத்திலேயே முடிவு பெறும். ஞானமே ஒருவனை பிறப்பு இறப்பிலிருந்து விடுவிக்கிறது. எனினும் அவரவருக்கு பிடித்தமான வழியை பின்பற்ற வேண்டும். உண்மையான ஞானமும் உண்மையான பக்தியும் ஒன்றே. ஞானி விசாரத்தால் ஆன்மா ஒன்றே உளது என்று உணர்கிறான். பக்தனோ பக்தியினால் பரிபூரணமாக தன்னை இறைவனிடத்து அர்ப்பணிப்பதால் அகந்தையை அழித்து நான் இல்லை, இருப்பது நீ ஒருவனே என்ற நிலையை அடைகிறான். முதலியார், எனக்கு முக்தி முதலியவற்றை பற்றி என்ன தெரியும்? உண்மையிலேயே எனக்கு முக்தியை பற்றியோ வேறு எதை பற்றியோ அக்கறை இல்லை. நான் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கவே விரும்புகிறேன். பகவான், முக்தி என்ற சொல்லை உபயோகிக்காவிட்டாலும் நீ உண்மையில் அதைத்தான் கேட்கிறாய். நீ விரும்பும் கலப்பற்ற இடையறாத ஆனந்தம் முக்தியினால்தான், அதாவது அறியாமையிலிருந்து விடுபடுவதனால்தான் சாத்தியமாகும். முதலியார், இன்பத்தை நாடுவதில் தவறொன்றும் இல்லையே. பகவான், இன்பமே ஒருவனது சொரூபமாகையால் இன்பத்தை நாடாமல் இருப்பது இயலாது. ஆன்மா ஒன்றே இன்பம். எனவே அவ்வின்பத்தை ஆன்ம ஞானத்தால் பெறாமல் அனான்ம பொருள்களில் தேடுவதுதான் பிழை. நீ நல்லதையும் இன்பத்தையும் மட்டுமே விரும்புகிறாய். ஆனால் இச்சொற்களுக்கு எதிர்ச்சொற்கள் இன்றேல் அவை பொருளற்று போகும். நன்மை தீமை, இன்பம் துன்பம் போன்ற இருமை உணர்வுகள் ஒன்றையொன்று சார்ந்து நிற்பன. விவகாரிய உலகில் தவிர்க்க முடியாத இத்துவந்தங்களை கடந்து பரம்பொருளை அறிய வேண்டும். அப்போதுதான் இவற்றை தவிர்க்க முடியும். அந்நிலையே பரிபூரண ஆனந்தமாகும். முதலியார், மனத்தை அடக்க சுலபமான வழி எது? பகவான், இதற்கு குறுக்கு வழி எதுவும் கிடையாது. செய்ய வேண்டியது ஒன்றேதான். பகவத்கீதையில் கூறியுள்ளபடி சலிக்கும் மனது வெளி விஷயங்களை நாடி திரியும் போதெல்லாம் அதனை அகமுகமாக்கி ஆன்மாவில் நிறுத்த வேண்டும். இது எளிதான காரியம் அன்று. இடைவிடாமல் செய்ய வேண்டும். நிரந்தர அப்பியாசத்தால் மனதை அடக்கும் சக்தியை படிப்படியாக நீ பெற்று அதனால் இறுதியில் அது உனக்கு வசப்படும். முதலியார், ஆன்ம சாதனை செய்வதற்காக குடும்பத்தையும் தொழிலையும் விட்டுவிட்டு தனிமையை நாடி துறவு மேற்கொள்ள வேண்டுமா? பகவான், துறவு என்பது மனதை பற்றியது. அது வெளி விஷயங்களையோ சூழ்நிலையோ சார்ந்ததன்று. ஒருவன் தன் ஊரில் குடும்பத்துடன் வாழ்ந்து தனது தொழிலை செய்து கொண்டிருந்தாலும் மனதில் பற்றில்லாதவனாக இருக்கலாம். மற்றொருவன் தொழில், குடும்பம், உடைமை ஆகியவற்றை விட்டுவிட்டு காட்டில் இருந்தாலும் புறத்தில் விட்டவைகளை மனதில் விடாமல் அவற்றின் மேல் பற்றுள்ளோனாக இருக்கலாம். நீ காட்டிற்கு செல்வதால் என்ன பயன்? குடும்பத்தையும் தொழிலையும் விட்டுவிடலாம். ஆனால் உன் மனம் உன் கூடவே வருமே. நான் குடும்பஸ்தன் என்ற எண்ணத்திற்கு பதிலாக நான் துறந்தவன் என்ற எண்ணத்தை மேற்கொள்கிறாய். பழைய பற்றுகளுக்கு பதிலாக புதிய பற்றுகள் வளரும். மனத்தில் துறந்து நான் குடும்பஸ்தன், நான் துறவி என்ற எண்ணங்களை விட்டு நான் இருக்கிறேன் என்னும் உணர்வு மாத்திரமாய் இருக்க வேண்டியதே அவசியம். முதலியார், வேலை ஆன்ம சாதனைக்கு தடையா? அதை விட்டுவிடலாமா? பகவான், எந்த விதமான வேலையும் ஆன்ம சாதனைக்கு தடையாகாது. நானே கர்த்தா என்னும் கர்த்திருவ புத்தியே தடையாம். விசாரத்தால் நான் யார் என்பதை அறிந்து கர்த்திருவ புத்தியை நீக்கினால் கர்த்திருவ புத்தி இல்லாமலும் பலனில் பற்றில்லாமலும் வேலைகளை செய்ய முடியும். அதன்பின் வேலை ஒரு தடையாக தோன்றாது. வேலையும் முன்னைவிட இப்போது திறமையாகவும் செம்மையாகவும் நடக்கும். ஆனால் நீ ஆனந்தமும் அமைதியும் நிறைந்த உனது சாஸ்வதமான இயல்பு நிலையில் எப்போதும் இருக்கலாம். மேலும் ஒருவன் வேலையில் ஈடுபடலாமா, வேலையை விட்டுவிடலாமா என்றெல்லாம் கவலைப்படக்கூடாது. வேலை செய்ய வேண்டும் என்று உனக்கு விதிக்கப்பட்டிருந்தால் நீ எவ்வளவு முயன்றாலும் அதிலிருந்து தப்ப முடியாது. வேலை செய்ய வேண்டாம் என்று நிச்சயிக்கப்பட்டிருந்தால் என்ன முயற்சி செய்தாலும் வேலை கிட்டாது. முதலியார், விலங்குகள் நேராக முக்தி அடைய முடியாது. அவை முதலில் மனித பிறவி எடுத்து பின்னர் மனிதனாக வாழும்போதுதான் முக்தி அடைய முடியும் என்று நம்மவர்கள் நம்புகிறார்கள். இக்கருத்தை நானும் புத்தகங்களில் படித்திருக்கிறேன். இது உண்மைதானா? பகவான், அது உண்மை இல்லை. மனித பிறவி எடுக்க வேண்டியது அவசியமில்லை. நீ கஜேந்திர மோட்சத்தை பற்றி கேள்விப்பட்டதில்லையா? குர்ரம் சுப்பரம்மையாவின் தாயார் மகன் மூலம் பகவானிடம் கேட்ட கேள்வியும் பகவான் அதற்களித்த பதிலும் இது. குர்ரம் சுப்பரம்மையாவின் தாயார், பிரணவ ஜபம் செய்ய பெண்களுக்கு அனுமதி உண்டா? பகவான், எல்லா சாதனைகளையும் போல் பிரணவ ஜபத்தின் முடிவான நோக்கமும் ஞானமே. எந்த சாதனையின் மூலமானாலும் ஞானத்தை தேடுபவர்களுக்கு ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி எந்த விதமான தடையும் கிடையாது. பொதுவாக சாதகர்கள் தாங்கள் பின்பற்றும் சாதனை முறையில் பற்றுக்கொண்டு அதே முடிவாக கருதிவிடுகிறார்கள். எந்த சாதனை மார்க்கத்தையும் அவர்கள் பின்பற்றலாம் என்பதை மறந்து விடுகிறார்கள். அதனால்தான் இந்த மாதிரி சந்தேகங்கள் எல்லாம் எழுகின்றன. உலகத்தின் எல்லா சாதனைகளும் பிராணாயாமம், ஜபம், தபம், யோகம், யஞ்ஞம் முதலியவை எல்லாமே மனதை கட்டுப்படுத்தும், அதாவது அடக்கும் உபாயங்களே. ஒரு நாள் மாலை ஓர் இளம் பிரெஞ்சு தம்பதியர் வந்து பகவானை தரிசித்தனர். அப்போது அந்த இளைஞன் பகவானிடம் கேட்ட கேள்விகளும் பகவான் அளித்த பதில்களும் வருமாறு. இளைஞன், சத்தியத்திற்கு வழி காண்பிக்க எந்த புத்தகம் மிக உத்தமமானது?
பகவான், எல்லா சமய நூல்களும் உண்மை உனக்குள்ளேயே இருக்கிறதென்று பறைசாற்றுகின்றன. பின் சத்தியத்தை எப்படி உனக்கு வெளியில் இருக்கும் புத்தகங்களில் காண்பிக்க முடியும்? நீ சத்தியத்தை புத்தகங்களில் தேடுவது ஒளி தன்னை நிழலில் தேடுவதைப் போல் உள்ளது. இளைஞன், பகவத்கீதை நமக்குள் ஆழ்ந்து சத்தியத்தை அடைய நமக்கு உதவுகிறதா? பகவான், நிச்சயமாக. மேலும் பக்தர்கள் கேட்ட கேள்விகள் அடுத்த வீடியோவில் தொடர்கின்றன. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.